புதுசு தான். இது வாங்கி ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இது வாங்கி ஒரு வருஷம் இருக்கும். இதெல்லாம் விளக்குனா நல்லா இருக்குது. இதுதான் உடைய ஆரம்பிச்சிக்கிச்சு. அதனால் லைட்டாக விளக்கிட்டு விட்டுட்டேன். மக்கு பாருங்கள், சூப்பராக விளக்கிட்டேன். பக்கெட்டு பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருந்தது. அப்படியே பள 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 பளன்னு விளக்கிட்டேன். அப்படியே கை வலிக்காத சிம்பிளாக விளக்குனேன். அப்படியே பள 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 பளன்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை. இதுக்கு தேவையானது டிஃபனுக்கு போடுற சோடா மாவு, இட்லி சோடா மாவு ஒரு ஸ்பூனு, கோல மாவு ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, சோப்புத்தூள் ஒரு ஸ்பூன். அவ்வளோதான். சூப்பராக பள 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 பளன்னு ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி விளக்கி இதே மாதிரி வைங்க, சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், சூப்பராக சிம்பிளாக பள பளன்னு விளக்கியாச்சு. செலவில்லாத வீட்டில் இருக்கிறத வச்ச.